Welcome back Suran view. ARANMANI 4 review இந்த வீடியோவில் பார்த்தலாம். சென்டிமெண்ட், ஆக்ஷன், காமெடி, திகில், விறுவிறு, சேசிங் இதெல்லாம் கரெக்டாக கச்சிதமான அளவில் அமைக்கப்பட்ட ஒரு பேக்கேஜ் தான் இந்த படம். என்ன ARANMANI 1, ARANMANI 2, ARANMANI 3, ARANMANI 4 இதில் எந்த டெம்ப்ளேட்டும் மாறலைங்க. அதே வழக்கமான பேய் தாங்க. என்ன பேயுடைய ஃப்ளாஷ்பேக் மட்டும் மாற்றி சொல்லியிருக்காரு. விறுவிறுப்பான தெலுங்கு படம், மலையாள படம் வந்துட்டு இருக்கிற டைமில் ஆஹா நான் வழக்கமான பழைய அரண்மனை எடுத்து பெயிண்ட் அடித்து புதுசாக கொஞ்சம் எவசெல்வம் பாத்திரம்லாம் உள்ளே சேர்த்து கொஞ்சம் வேறு மாதிரி பார்க்குற மாதிரி லுக்காக கிராஃபிக்ஸோடு தருவேன்னு அடம் பிடிச்சி இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். தமன்னா தன்னுடைய அருமையான நடிப்பு இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அவர் கணவர் வர சந்தோஷ் பிரதாப் ஒரு அமெரிக்க மாப்பிள்ளை தாங்க, வழக்கம் போல் அப்படி ஒரு கேரக்டர் தான் அவர் கொடுத்துருக்காங்க. சரவணன்ற கேரக்டரில் வர்ற சுந்தர்சி சில இடத்துல அருமையான நடிப்பை கொடுத்துருக்காரு. என்ன இந்த பாசம் காட்டுற இடத்துலலாம் எம்ஜிஆர் மாதிரி தான் ஆயிடுறாரு, முகத்தை சரியாக காட்ட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. எடிட்டிங்கு இன்னும் கொஞ்சம் கச்சிதமாக ஃபஸ்ட் ஹாஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா செகண்ட் ஹாஃப் இருந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் வேறு லெவலில் கொடுத்துருக்கோம். வள வள வசனம் மிகையான நடிப்பால் துரைத்திருக்கிறாரு நம்ம கோசாமி. கேமரா ஓகே. படம் வந்து நிறைய இடத்துல வந்து குனிஞ்சி எழுந்து நிமிர்ந்து பார்க்குற மாதிரி படத்தை அமைச்சிருக்காரு. திகிலான அரண்மனையை கொண்டு வந்த இடத்துல குருராஜுடைய ஆர்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு. காடுகளையும் குகைகளையும் பார்த்தாவே செட்டுன்னு தெரியுது. இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டுருக்கலாம். பழங்கால அரண்மனை, அமானுஷ்ய சக்தி, மர்ம மரணம், பாச போராட்டம், காமெடி கூட்டணியின் சேட்டைகள், மர்மங்களை கலை களமிறங்கும் சுந்தர்சி, நல்ல அமானுஷ்ய சக்திக்கும் தீய சக்திக்கும் உள்ள சண்டை, வழக்கம் போல் சுபம். இந்த ஃபார்முலாவை இன்னும் எப்போ தான் விடுவாரோ இவரு தெரியல. கலகலப்புக்கு ஒரு ஃபார்முலா வச்சுருக்காருன்னா அரண்மனைக்கு ஒரு வழக்கமான ஃபார்முலா வச்சுருக்காரு. பாக்கின்ற அமானுஷ்ய சக்தியோட அறிமுகமாகிற அந்த கேரக்டருடைய கொஞ்ச இடத்துல ஒத்துக்கொள்கிற மாதிரி இருந்தாலும் காதில் மெதுவாக பூ சுற்றுற மாதிரி தான் இருக்குங்க. லாஜிக்கே கிடையாது. ஒரு முறை தேட்டரில் போய் படத்தை பார்க்கலாம். சம்மர் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு படமாக தான் வந்திருக்கு. Anyway, thank you for வாட்சிங். Subscribe me, share me. Thank you.